Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு rajakambeeran ஓட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தமிழ்நாட்டில் தேர்தல் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ வட இந்தியாவில் அங்கங்கே கொஞ்சம் தேர்தல் நடந்துட்டு இருக்கு. அதாவது முதல் கட்டத்தில் வந்து உத்தரப்பிரதேசம் சில பகுதியில் வந்து தேர்தல் நடந்திருக்கு. ஆனால் இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் ராஜபுத்திரர்கள் போராட்டம் வந்து ரொம்ப வீரியம் அடைஞ்சிருக்கு. லட்சக்கணக்கானவங்க வந்து ரோட்டுக்கு வந்திருக்காங்க. பெண்களே வந்து பாஜகவுக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே இந்த போராட்டம் எந்த அளவுக்கு பாஜகவுக்கு பாதிப்பாக போய் முடியும்?
நாம் எல்லாம் ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நாம் பேசுகிறோம்னா, ஒவ்வொரு ஜாதியும் என்ன படிநிலையில் என்ன வகையான வறுமையில் இருக்கிறான், கல்வி பெற்றிருக்கிறானா இல்லையா, அதிகாரத்துக்கு போயிருக்கிறானா இல்லையா, அரசு ஊழியராக இருக்கிறானா இல்லையா, அவனுடைய வாழ்வாதாரம் எந்த இடத்துல இருக்கிறது, அவன் எந்த படிக்கட்டில் இருக்கான், ரொம்ப கீழ் நோக்கி இருக்கிறானா, பள்ளத்தில் இருக்கிறானா, அவனை மேலே தூக்கி விடணுமா என்பதை கண்டறிவதற்காகத்தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று நாம் மத்திய அரசிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறோம். இந்த பாஜக அரசு என்ன பண்ணுதுன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு சாதிவாரி கலவரத்தை உருவாக்குற வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது என்ன செய்யறான்னா, உனக்கு அதாவது எல்லா ஜாதிக்காரனுக்குமே ஒரு புத்தி இருக்கு. ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்கான், நம்ம பெரியாரிஸ்ட் மாதிரி சிந்தனை உள்ளவன்னா பல பேர் சொல்லிட்டு இருக்கிறான், ஜாதி ஒழிப்புல நாங்கள் ரொம்ப முக்கியமான ஆளுங்க அப்படின்னு பெரியார் சிந்தனையாளர்கள் இடதுசாரியெல்லாம் சொல்கிறான். ஆனால் உண்மை என்னன்னா, ஒவ்வொரு ஜாதிக்காரனுமே ஜாதி ஒழிப்புல தான் இருக்கான். அவன் என்ன செய்யறான்னா, ஏன் ஜாதியை தவிர மிச்ச ஜாதியை ஒழிக்கணுங்கிறதுல எல்லாரும் உறுதியாக இருக்கான். இப்போ முக்குளத்தாரா இருக்கிற என்ன சொல்றான், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறத விட மாட்டேன் அப்படிங்கிறான். இப்போ வன்னியருங்கிற ஜாதியை ஒழிக்கிறதுல முக்குளத்தவர்கள் உறுதியாக இருக்கான். இப்போ முக்குளத்தவர்களுக்கு ஒரு ஜாதி ரீதியான ஒரு கணக்கெடுப்பில் வந்து ஒரு முக்கியமான உரிமை தரணும் அப்படின்னு வச்சுங்களேன், என்ன செய்வான் வன்னியர், என்ன செய்வான், அவனை ஒழிக்கிறதுல உறுதியாக இருக்கான். இந்த பிற்படுத்தப்பட்ட பூரா சேர்ந்து என்ன நினைக்கிறான், கல்வி பெறாமல் நமக்கு வந்து விவசாய வேலையில் கூலி வேலையில் ஆடு மாடு மேய்க்கிறதுல நமக்கு ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருந்தானே, அவனுக்கு படிப்பு கிடைச்சிட்டா இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டானேன்னு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிறவன், தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கிறவன், தலித்தா இருக்கிறவன் வந்து படிச்சிடக்கூடாது அப்படின்னு கவனமாக இருக்கான். அவன் கூலிங் கிளாஸ் மாட்டிடக்கூடாது, கூலிங் கிளாஸ் கிடையாது, சாதாரண கிளாஸே மாட்டக்கூடாதுன்னு சொல்கிறான். சரிதானா?
சாதாரண கிளாஸே கையில் எடுக்கக்கூடாது தான்.
ஆமாம். அப்போ சாதாரண விஷயங்கள் எல்லாவற்றிலையுமே ஒரு ஜாதி இன்னொரு ஜாதிக்கு எதிராக இருக்கிற இந்த பிளவை வந்து மிக சரியாக பயன்படுத்திக்கிற வேலையை என்ன செய்யறான்னா பாஜக காரன் சிறப்பாக செய்கிறான். இப்போ ராஜபுத்திரர்கள்ட்ட வந்து அந்த சமூகம் வந்து ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்தில் அவனுக்கு சேவகம் செஞ்சாங்க, அவனுக்கு எல்லா விதமான அடிமை ஊழியமும் பார்த்தாங்க, அது மூலமாக அதிகாரத்தை வந்து அனுபவித்து கொண்டாங்க அப்படிங்கிறதோட நிப்பாட்டி இருந்தா பரவாயில்ல. அவர்கள் தங்கள் வீட்டு பெண்களை ஆங்கிலேயர்களுக்கு அனுப்பி வைத்தார்கள் என்கிற ஒரு ஆபாசமான குற்றச்சாட்டை ஒரு மத்திய அமைச்சராக இருக்கிறவர், சாதாரண ஆள் கிடையாது, பாஜகவில் மத்திய அமைச்சராக இருக்கிறவர் இவ்வளவு பண்பாடாக பேசியிருக்கிறார். எவ்வளவு பண்பாடாக பேசியிருக்கிறார்னா, நம்ம ஊரில் அண்ணாமலை பேசினார் பாருங்க பல்லு படாமன்னு, அதே பண்பாட்டோட அங்கே ஒரு மத்திய அமைச்சர் பேசியிருக்கான். இதுதான் குழப்பத்துக்கு காரணம். எனக்கு என்ன புரியலைன்னா, இந்த வேலையெல்லாம் பார்த்ததா RSS காரணத்தை நமக்கு சொன்னாங்க, திடீர்னு என்ன இவங்க ராஜபுத்திரரை சொல்லிவிட்டாங்க அப்படின்னு ஒரு குழப்பம் நம்மள மாதிரி ஆளுகளுக்கு. யாரை சொன்னாலும் சரி, உண்மை அல்லாத விஷயங்களை, குறிப்பாக ஒரு சமூகத்தை வந்து தூண்டி விடுகிற விஷயங்களை, சமூகத்திற்குள்ள குழப்பம் விளைவிக்கிற விஷயங்களை, கலவரத்தை தூண்டி விடுகிற விஷயங்களை இவன் என்ன பண்ணிட்டான்னா, ஒரு வெடிகுண்டு சாலை அருகே தீப்பந்தத்தோட போயிட்டான் பாஜக காரன். ஒரே ஒரு பொறி பட்டு தெரிச்சு என்னாச்சுன்னா மொத்த வெடிகுண்டு இதுவும் என்ன ஆயிருச்சு, பத்திக்கிட்டு எரியுது. வைக்கோல் போரை பற்ற வைப்பதற்கு முன்பு தான் நம்ம வந்து அதை பாதுகாக்க முடியும். பத்திருச்சுன்னா எரி முன்னர் வைத்தூர் போல கெடும்னா திருவள்ளுவன். நீ வைக்கோல் போரில் வந்து தீய வச்சுட்டேன்னா அப்புறம் போய் ஓடி போயெல்லாம் நீ உருண்டு புரண்டுலாம் அதை அணைக்க முடியாது. ராஜபுத்திரர்கள் விஷயத்துல பாஜக என்ன செஞ்சிட்டான்னா, ஒரு 6-7 மாநிலங்கள்ல தனக்குத்தானே தீ வச்சுக்கிட்டான். சொந்த காசுல சூனியம் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, ராஜபுத்திரர்களுக்கு எதிராக பேசியதன் மூலமாக ஏற்கனவே பாஜக ஏகப்பட்ட பள்ளங்களை தோண்டி வச்சிருக்கான். பல படுகுடிகள், அதாவது கெடுவான் கேடு நினைப்பான், தனக்கு தான் வெட்டிய குழியில் தானே விழுவான்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி என்ன செஞ்சான், 51% இருக்கிறான் விவசாயிகள். அவன் ஒண்ணுமே கேட்கல. அவன் வந்து அம்பானி வீட்டு சொத்தை எனக்கு எழுதி கொடுன்னு வேணா கேட்டானா? இல்லை. அதானிக்கு கொடுக்குற மாதிரி எனக்கு ஏதாவது கடனை தள்ளுபடி பண்ணு கேட்டானா? அதுவும் கிடையாது. பல்லாயிரம் கோடியை கொண்டுகிட்டே வந்தால் ஏதாவது ஒரு விவசாயி வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடிருக்கானா இந்தியாவிலேருந்து? கிடையாது. இல்லை இந்த வந்து அந்த குஜராத்திய பார்ப்பனிய பனியா கும்பல்கள் modi ங்கிற பேரில் நிறையா பேர் இருக்காங்க. ஏற்கனவே ராகுல் காந்தி சொன்னார் பத்தியெல்லாம், அந்த வகைராக்கள் யாராவது விவசாயியா இருக்கானா? கிடையாது. விவசாயிகள் அவனுக்கு அவன் விளைவிக்கிற பொருளுக்கு ஆதார விலை கொடுன்னு கேட்குறான். அடிப்படையான ஆதார விலையை தான் கேட்டான். அதுக்கு நம்மால் என்ன செஞ்சாங்க பாஜக அரசுக்காரன், சாலை பூரா ஆணியை வச்சு ஆணிகளை சாலைகளை நட்டு வைத்த ஞானிகள் ஆயிட்டான். இதற்கெல்லாம் பதிலடி எப்படி கொடுப்பான் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது வேற வேற திசையில தீ வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. விவசாயிகளுக்கு எதிராக பண்ணிட்டான். பெண்கள், பாஜகவில் இருக்கிற பெண்கள் கூட பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. இது எப்படி நான் உறுதியாக சொல்றேன்னு கேளுங்க. பாஜகவில் வந்து இருக்கிற பெண்கள்ல வந்து நடிகை கௌதமியில இருந்து காயத்ரி ரகுராம்ல இருந்து என்ன சொன்னாங்க, பாதுகாப்பே இல்லை எங்களுக்குன்னு சொன்னாங்க. கேடி ராகவன் அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. அவங்க பூராமே பதட்டத்தில் இருக்கிறாங்க. பெண்களுக்கு வந்து பாஜக அளவுக்கு வந்து ஒரு பாதுகாப்பற்ற ஒரு இடம் வந்து எதுவுமே கிடையாது. மணிப்பூரில் பார்த்தோம், சோசியல் மீடியான்னு ஒன்று மட்டும் இல்லைன்னா இன்னும் மணிப்பூரில் கலவரம் நடக்கிறது நமக்கு சொல்லியிருக்க மாட்டான். இணையதளத்தை கட் பண்ணி வச்சுட்டான்.
காஷ்மீரில் அதை தான் பண்ணான். ஆசிபாவுக்கு என்ன பண்ணானா அதை தான் வந்து மணிப்பூர் பெண்களுக்கு செஞ்சான். மணிப்பூர் பெண்களை வந்து எப்படி வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சு இப்போ எல்லா தரப்புலையும், அது விவசாயிகளாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், ராஜபுத்திரர்களாக இருக்கலாம், எல்லா அது சிறு தொழில் குறுந்தொழில் செய்கிறவனாக இருக்கலாம், அனைவருக்குமான சூனியத்தை வந்து பாஜக செய்து விட்டது. பாஜகவிற்கு சூனியம் செய்கிற வேலையை தான் வாக்காளர்கள் இப்போ கையில் எடுத்திருக்காங்க.
இந்த ராஜபுத்திரர்கள் விஷயத்துல இந்து பெருமை பேசி சாதியை ஒன்றிணைக்கிறது இருக்கு இல்லையா? இந்த இந்து பெருமை பேசி சாதியை ஒன்றிணைக்கிறது வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய லாங் டேர்மான ஒரு கட்டமைப்பு. அதுல எந்த இடத்துல வந்து இவங்க வந்து மிஸ் பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கறது. ஏன்னா தொடர்ச்சியா எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜாதிக்காரங்களையும் பார்த்து பெருமை பேசி நாமெல்லாம் இந்துக்கள் வாங்க அப்படின்னு ஒரு போலரைஸ் பண்றாங்க இல்லையா? அந்த போலரைசேஷன் தோல்வின்னு நீங்க பாக்குறீங்களான்னு
அதாவது இந்து என்கிற சொல்லாடலின் மூலமாக அவர்களால் யாரையுமே ஈர்க்க முடியலை. இவனை பொறுத்தவரையில் யார் இந்துங்கிறதுலேயும் மிகப்பெரிய குழப்பம் இருக்கிறது. அவன் பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டான், விவேகானந்தர் இந்துவா அப்படின்னு ஆன்மீகவாதிகள் கேட்குறாங்க. வள்ளலாருக்கு இந்துங்கிற சொல்லே தெரியவில்லை. 200 ஆண்டு காலத்துக்கு முன்பு வாழ்ந்த வள்ளலாருக்கு இந்துங்கிற சொல்லுக்கும் சம்பந்தமே இல்லை. அப்போ இவன் இந்துன்னு யாரை சொல்றான் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. பிற்படுத்தப்பட்டவனை சொல்றானா, ஒடுக்கப்பட்டவனை சொல்றானா, உயர் சாதி பார்ப்பனர்களை சொல்றானா, யாரை சொல்றான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அப்ப இவனோட தந்திரம் என்னன்னா, வாக்கு வங்கியை மொத்தமாக பெறுவதற்கு மட்டும்தான் இந்த சொல்லாடலை பயன்படுத்துகிறானே தவிர, இப்ப ராஜபுத்திரர்களை வந்து பாஜகவுடைய அமைச்சர் இழிவுபடுத்தினான்ல, அப்புறம் இந்துக்களை தான் இழிவுபடுத்தியிருக்க. நான் என்ன கேட்கிறேன்னா, நீ ராஜபுத்திரர்களை இழிவுபடுத்தல, ஓம் பாஷையில சொன்னா நீ இந்துக்களை தான் இழிவுபடுத்தியிருக்க. அப்ப இந்துக்களை யார் இழிவுபடுத்துறான்னா பாஜக தான் இழிவுபடுத்துது. இதுதானே உண்மையான விஷயம். அதை விட்டுட்டு என்ன பண்றான், தமிழ்நாட்டில் 10,000 கோயிலுக்கு வந்து குடமுழுக்கு பண்ணவன அறநிலைத்துறை அமைச்சரை பார்த்து இது வந்து எங்கள் கோயிலை பூரா வந்து நீங்கள் தான் வந்து உண்டியல் எடுத்துகிட்டு போறியாங்கிறான். உண்மை என்ன? அறநிலையத்துறையில் இருக்கிறதுனால தான் உண்டியல் வந்து பாதுகாப்பாக இருக்கு. உண்டியலை யார் இவ்வளோ காலமாக எடுத்துகிட்டு போனாங்களோ அவன் சொல்கிறான், பூட்டி வச்சிருக்கிற உண்டியலை எங்களை எடுக்க விடாமல் நீங்கள் எடுக்கிறீங்களான்னு கேட்குறான்.
நிதியமைச்சரே வந்து பேசுறாங்க.
நிதியமைச்சரே கேட்குறாங்க. அப்போ என்னன்னா, எங்கிட்ட தாங்க கஜானா இருக்கணும், நீங்கள்லாம் எங்கள் காலடியில் கிடந்தா போதும். வேதம் வந்து கடவுளுக்கு வந்து கட்டுப்பட்டது. கடவுள் யார் கட்டுப்பட்டவர்? கடவுள் பார்ப்பானுக்கே கட்டுப்பட்டவர். நாங்கள் பிரதிஷ்டை பண்ணாதான், இல்லாட்டா நீங்க பிரதிஷ்டை பண்ணா அந்த கடவுள் வரமாட்டாரு அப்படின்னு சொன்னானா சொல்லலையா? நம்ம சொல்லல. பூரி சங்கராச்சாரியார் யாரை பார்த்து சொன்னாரு? ஒரு இந்து உண்மையான இந்துவாக இருக்கிற modi யை பார்த்து சொன்னார்ல. அப்ப பூரி சங்கராச்சாரியார் இந்துவா, modi இந்துவா? காஞ்சியில் இருக்கிற சங்கராச்சாரியார் இந்துவா, இல்ல குன்றக்குடி அடிகளார் இந்துவாங்கிறது பெரிய குழப்பம் இருக்கு நமக்கு. இவங்க என்ன செய்யறாங்கன்னா தெளிவா ஓட்டு போடும் போது மட்டும் இந்துக்களாக வாங்கங்கிறான். மிச்ச நேரம் அவன் அவன் ஜாதி. அதைத்தான் அண்ணல் அம்பேத்கர் தெளிவாக சொன்னாரு.
இன்னொரு மதத்தின் மீது வன்முறையை தூண்டுகிற போது மட்டும் இந்து என்கிற சொல்லாடலே அவன் நமக்கு பயன்படுத்துவான். மிச்ச நாட்கள்ல ஒரு ஜாதிக்காரன் இன்னொரு ஜாதிக்காரனோடு அடித்து கொண்டு வன்முறைகளை வந்து வீழ்ந்து கிடப்பதைத்தான் இவன் விரும்புவான். இதான் பார்ப்பனியத்தினுடைய மிக முக்கியமான சூழ்ச்சின்னு சொன்னாரு அண்ணல் அம்பேத்கர். அதாவது அதனாலதான் இப்போ ராஜபுத்திரர்கள் போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
ஜாதியாக ஒன்றிணைச்சு ஜாதியாக நம்ம வந்து இந்து மதத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சது வந்து இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய பேக் ஃபயராக இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் கூட சில பேர் சொல்கிறாங்களே, குடிப்பெருமை பேசி குடியாக ஒன்றிணைச்சு தமிழ் தேசியம்லாம் பேசுகிறாங்க. அதை நம்ம எப்படி பார்க்குறது?
குடிப்பெருமை யார் பேசுறான்னா எனக்கு தெரிஞ்சு நீங்க சொல்ற குடி வேற, நீங்கள் குடிப்பெருமை என்று சொல்வது வந்து வேற. ஒரு குடியாரங்க சில பேர் கட்சி நடத்துறான். அந்த குடியார பையன் என்ன செய்யறான்னா அவன் குடிச்சு விட்டு பெருமை பேசுறான். என்ன பெருமை பேசுறான்? குடிப்பெருமை பேசுறாங்கிறான். என்னடா குடின்னு கேட்டா அவன் குடிச்சதை மறந்துடுறான். மறந்துட்டு சாதியை வந்து குடி என்கிற சொல்லால, குடிப்பெருமை என்கிற சொல்லால சொல்லி தூண்டி விட்டு சாதி தேசியம்தான் தமிழ் தேசியம் என்று சில போலி தமிழ் தேசியவாதிகள் பேசிக்கிட்டு இருக்கான். அதனால இவன்லாம் யாரோட ஆளுன்னா இவன்லாம் நாக்பூரின் தமிழ் பதிப்பு. நெருங்கி நீங்க போனீங்கன்னா ஒன்னுன்னா நீங்க ஒவ்வொரு திரையா விலக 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 இவன் யாருன்னு பார்த்தா எப்படி மதத்தை வைத்துக்கொண்டு பெரும்பான்மை மதத்தை வைத்துக்கொண்டு சிறுபான்மை மதங்களை ஒடுக்க வேண்டும் என்று எப்படி வந்து ஒரு வன்முறையை தூண்டி அவன் கள அமைக்கிறானா, அதுக்கு பதிலாக மொழி பெரும்பான்மை மக்களை ஒன்று திரட்டி மொழி சிறுபான்மை மக்களை எதிரிகளாக கட்டமைத்து, டேய் தெலுங்கன் தாண்டா நமக்கு எதிரி, நம்மெல்லாம் யார் தெரியுமாடா அப்படின்னு சொல்றது மூலமாக ஒரு கூட்டத்தை ரெடி பண்றான். இவர்கள் எல்லாருக்குமே என்னன்னா நார்மலா இருக்கக்கூடாது. ஒரு நாய் வீட்டு நாயா இருக்கிறதுங்கிறது வேற, அது வெறி நாயா அலைகிறதுங்கிறது வேற. வீட்டு நாய்கள் வேணாம், வெறி நாய்கள் மட்டும்தான் நமக்கு வேணும்னு சொல்ற அரசியல் கட்சிகள் ஆதிக்க வெறியை ஊட்டி மொழி வழி தேசியம் என்கிற பேர்ல போலியான ஒரு வெறியை ஊட்டி, ஜாதிய வெறியை ஊட்டி, மத வெறியை ஊட்டி மனிதர்களை பிளவு செய்கிற கலவரம் செய்கிற ஒரு கும்பல் இருக்கு. அந்த கும்பல் வடக்கே பாஜகவாக இருக்கிறது, இங்கு அது போலி தமிழ் தேசியமாக இருக்கிறது.
வர அடுத்த கட்ட தேர்தல் வந்து வர 26 வரப்போகுது. வட இந்தியாவில் பல மாநிலங்களில் வந்து தேர்தல் வருது. இப்போ இந்த நேரத்தில் வந்து இந்தியா கூட்டணியில் குறிப்பாக ராகுல் தலைமையில் ராகுல், முலாயம் சிங் அதோட பையன், இவங்கெல்லாம் ஒன்றிணைறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ராகுல் காந்தி கன்னியாகுமரியில தொடங்கி காஷ்மீர் வரைக்கும் ஒரு 5000 மைல்களில் தன் பாதங்களால் அவர் நடந்திருக்கிறார். சாதாரண ஏழை எளிய மக்களை சந்தித்திருக்கிறார். எல்லா தரப்பு மக்களோடும் அவர் உரையாடி இருக்கிறார். இதையெல்லாம் ஊடகங்கள்ல அவன் எவனுமே ஒளிபரப்பவும் இல்லை, விவாதிக்கலை. சாயங்காலம் உட்கார்ந்து ஊடக புலிகள் விவாதிக்கிறான் பாருங்க, அவன் ராகுல் காந்தி பேசியதை சொல்லவே மாட்டான். ஏன் சொல்ல மாட்டான்னா, இப்ப சமீபத்தில் நேற்று செய்தி வந்திருக்கிறது, ஒரு 2400 கோடி வரைக்கும் ஊடக விளம்பரங்களுக்கு பாஜக வந்து செஞ்சிருக்கான். ஊடக விளம்பரங்களுக்கு மட்டுமே அவன் சன்மானம் கொடுத்துருக்கிறான். அப்போ முழுக்க முழுக்க நீ பேசு பொருளாக தமிழ்நாட்டில் டெபாசிட் வாங்காத ஒரு கட்சியை பற்றி தான் எல்லா நேரமும் விவாதங்களில் பேசி கொண்டிருக்கிறான். தமிழ்நாட்டில் நோட்டாவுக்கு கீழே இருக்க ஒரு அரசியல் கட்சியை தான் எல்லா முறையும் வந்து தொடர்ந்து செய்திகளில் ஒளிபரப்பிக்கிட்டே இருக்கான். இதற்கு பின்னாடி என்ன இருக்குன்னா 2400 கோடி இருக்குன்னு நான் சொல்லலை, அதற்கான தகவல் RTI மூலமாக தகவல் வந்திருக்கிறது. அப்போ இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, ராகுல் காந்தி மக்களை சந்தித்திருக்கிறார், மக்களிடத்திலே மாற்றத்தை நிகழ்த்தி இருக்கிறார். எப்படி கர்நாடகத்திலே வந்து காங்கிரசினுடைய ஆட்சி வருவதற்கு எப்படி அவருடைய அந்த நடைபயணம் வந்து சாத்தியப்படுத்தியதோ அதே போல இந்தியா முழுக்க அவருடைய பயணத்தின் வழியாக சாத்தியப்படுத்தியிருக்கார். அதனால் அவரை நோக்கி மதச்சார்பின்மையை விரும்புகிறவர்கள், சமூக நீதியை விரும்புகிறவர்கள், மாநில உரிமையை விரும்புகிறவர்கள், கல்வியை வந்து நிலைநாட்ட வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், எல்லா தரப்பு மக்களுக்குமான உரிமைகள் உறுதி செய்யப்பட வேண்டும், சமத்துவம் உறுதி செய்யப்பட வேண்டும் விரும்புகிறவர்கள் எல்லாருமே ஒருங்கிணைகிறாங்க ஒரு புள்ளியில. அதனாலதான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ராகுல் காந்தியை முன்மொழிகிறாரு. அதனால தான் அது இந்தியா கூட்டணியை முன்மொழிகிறார். அவர் நினைச்சிருந்தாரா எடப்பாடி பழனிசாமி மாதிரி பாஜகவோட ஒரு இணக்கமாக இருந்து கொண்டு அடிக்கடி டெல்லிக்கு போயிட்டு வந்து ஒரு இணக்கமான ஆட்சி நடத்த முடியுமா முடியாதா? ஏன் முரண்பட வேண்டாம்? மத்திய அரசோட ஏன் முரண்பட வேண்டும்? முரண்படுவதற்கான அவசியம் என்னன்னா, மத்திய அரசு இந்தியாவிற்கு எதிராக இருக்கிறது. அதனால தான் இந்தியா கூட்டணி உருவாகியிருக்கிறது. மாநில அரசுகளுக்கு எதிராக இருக்கிறது, மாநில உரிமைகளை பறிக்கிறது. அதனால ஒரு சரியான பாதையில் ராகுல் பயணிக்கிறதுனாலையும் இந்தியா கூட்டணி பயணிக்கிறதுனாலையும் இந்த ஒரு மற்ற தலைவர்கள் அனைவருமே ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய சூழல் வந்திருக்கு. அதாவதுங்க, ஒரு தேசிய கட்சி தலைமை வகித்து அதற்கு பின்னால் மாநில கட்சிகள் போவதுதான் கடந்த கால வரலாறு. மாநில கட்சிகளை முதன்மைப்படுத்தி ஒரு தேசிய கட்சி வழி நடக்கிறது என்று சொன்னால் இதுதான் ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய மாற்றம். அது ராகுல் காலத்தில் நிகழ்ந்திருக்கிறது.
இந்த தேர்தல் வந்து அடுத்தடுத்த ஃபேஸ் அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா modi பிரச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் தேர்தல் கமிஷன் வந்து இதை வடிவமைச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்துலேயே ஒரே மாநிலத்துக்கு ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தாமல் 3 கட்டமாக 4 கட்டமாக பிரித்து பிரித்து நடத்துறது எல்லாமே வந்து ஒரு அஜெண்டாவில் நடக்குது அப்படிங்கிறாங்க. இதை இந்தியா கூட்டணியோ இல்லை ராகுலோ இல்லை வந்து அகிலேஷ் யாதவோ இல்லை பீகாரில் இருக்கக்கூடியவங்களோ எப்படி எதிர்கொள்வாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
modi எத்தனை ஊருக்கு போனாலும், நீ குன்னக்குடிக்கு அன்னக்காவடி எடுத்தாலும், என் உடம்புலாம் எண்ணெயை தடவிக்கிட்டு மண்ணில் உருண்டாலும் கடைசியில் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும் சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி இந்தியா மொத்தத்திற்கும் பாஜக ஆட்சி செய்த துரோகங்கள், கார்ப்பரேட் கயவாளிகளுக்கு உதவியதை தவிர சாமானிய மக்களுக்கு செய்த துரோகங்களினுடைய பட்டியல் இருக்கிற காரணத்தினால அதை இந்தியா கூட்டணி மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்க்கறதுனால இவர்கள் எத்தனை கட்ட, இவங்க தான் சொன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் நம்ம சொன்னோமா? இவன் தான் சொன்னான். ஆனால் இவன் தான் என்ன சொல்றான், நாங்கள் வந்து 7 கட்டமாக தேர்தல் நடத்துவோம், இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம்னு இவன் தான் சொல்றான். எல்லாவற்றிலையுமே தாங்கள் சொல்வதற்கு தாங்களே முரண்பாடாக நடந்து கொள்வது என்கிற ஒரு கோட்பாட்டில் அவங்க செய்கிறாங்க. அவர் எத்தனை மாநிலங்களுக்கு வேண்டுமானாலும், தமிழ்நாட்டுக்கு பாருங்க, வாரம் 2 முறை வந்தார், தனி விமானத்தில் வரக்கூடிய இடத்துல இருக்கிறாரு,
4-5 மினிஸ்டர் வந்தாங்க தமிழ்நாட்டுக்கு.
இருந்தாங்க. யாரையாவது யாருக்காவது தெரியுமா? நான் என்ன சொல்றேன், பாஜக தொண்டனுக்கு ராஜ்நாத் சிங் யாரு அமித்ஷா யாருங்கிற வித்தியாசம் தெரியும்னா பாஜகலாம் இருக்க மாட்டான். அந்த அளவுக்கு விவரம் வந்துருச்சுன்னா அவன் பாஜக விட்டு வெளியேறிடுவான்.
இல்லை, ஸ்மிருதி இரானி, அனுராக் தாக்கூர்லாம் கூட வந்தாங்க.
எல்லாருமே வர்றாங்க. ஆனால் யாருக்காவது வந்த சுவடு தெரியுமா?
எல்லாமே வந்து தண்ணீரில் வந்து கோலம் போட்டது மாதிரி யாருக்குமே தடயமே தெரியலையே, யார் வந்தான்னே தெரியலையே. அப்போ இவர்கள் வருகிறது மூலமாக, அதாவது நீங்கள் தமிழ்நாட்டிற்கு ஏதாவது நலத்திட்டங்களை செய்திருந்தால், நன்மை செய்திருந்தால் அதை சொல்லி வாக்கு கேட்கலாமே தவிர, வடமாநில தலைவர்கள் இங்கே வந்து இந்தியில் பேசினாங்கன்னா, நம்மெல்லாம் இந்தியை விரட்டி விட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு, 50 ஆண்டுகளுக்கு மேலாகி விட்டது இந்தியை துரத்தி விட்டு. அதனால தான் நம்ம வந்து பல பேர் வந்து வெளிநாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில் தமிழர்கள் உயர் பதவியிலே இருக்கான். அதனால் இவர்கள் இந்தியில் வந்து பிரச்சாரம் செய்வது, தொடர்ந்து வந்து மக்கள் விரோத திட்டங்களை வைத்திருக்கிற இவர்களால் ஒரு நாளும் இந்தியாவினுடைய எந்த பகுதியிலையுமே இவர்கள் வந்து ஜனநாயக ரீதியாக வெல்ல முடியாது.
இப்போ வடநாடு கண்டிப்பாக பிஜேபிக்கு ஒரு பின்னடைவு தான்.
வடநாடு முழுக்க முழுக்க மாற்றத்திற்கு உள்ளாகி விட்டது. அதாவது கெட்டிக்காரன் முழுக்க 8 நாளைக்கு, தமிழனுக்கு முதல் நாளோ இரண்டாவது நாளோ அரசியல் சுழற்சி புரிந்து விடுகிறது. 8வது நாள் கெட்டிக்காரன் முழு 8 நாள் தானே, 8வது நாள் முடிந்த பின்பு வட இந்தியர்களுக்கு புரிகிறது. அதனால் அவன் தாமதமாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால மீண்டும் modi ஆட்சி வராது.
இப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கோயம்புத்தூர்ல வந்து 1 லட்சம் வாக்கு வந்து காணாமல் போயிடுச்சு, அவங்க பேர்லாம் இல்லை அப்படிங்கிறாரு. இப்போ வழக்கமாக இது தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பு அப்படிங்கிறதுனால modi யை நேரடியாக குற்றம் சுமத்துறாரு அவர்.
தேர்தல் ஆணையம் வந்து முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறனால அண்ணாமலையை தோற்கடிப்பதற்கு modi யே முயற்சி செய்கிறாரா என்பது மாதிரியான ஒரு சந்தேகத்தை நீங்கள் கிளப்புறீங்க. இந்த சந்தேகத்தை நான் வந்து ஏற்றுக்கொள்ளலை. என்ன காரணம்னா, modi முயற்சி செய்யாமலே அண்ணாமலை தோற்பது உறுதியாகிவிட்டது ஏற்கனவே. எப்பொழுதுமே வாக்குச்சாவடியில் அந்த வாக்காளர்களுக்கான பதிவில் ஒரு சில பெயர்கள் விடுபட்டு போவதும், கவனக்குறைவாகவோ அல்லது பெயர் சேர்ப்பில் வந்து உரிய நேரத்தில் அந்த சம்பந்தப்பட்டவர்கள் இல்லாமல் போகிறதுனாலையோ விண்ணப்பம் கொடுக்க ஏதோ ஒரு வடிவத்தில் எல்லா வாக்குச்சாவடியிலையுமே ஒரு சில பெயர்களில் குழப்பம் வருவதுங்கிறது தவிர்க்க முடியாது. அது ரொம்ப மைக்ரோ லெவலில் தான் நடக்குமே தவிர, ஒரு 5000 பேர் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வந்து ஒரு 5 பேருக்கோ ஒரு 10 20 பேருக்கோ வந்து இல்லாமல் போகிறது அப்படிங்கிறது இயற்கையானது தான். இது எல்லா தேர்தலையும் நடக்கிறது தான். இந்த குற்றச்சாட்டை அண்ணாமலை மட்டும் சொல்லலை, கலாநிதி வீராசாமி கூட தான் சொல்லியிருக்கிறாரு. சென்னையினுடைய போட்டி, வட சென்னையில் போட்டியிடக்கூடியவர் சொல்லியிருக்கிறார். அப்போ விஷயம் அது கிடையாது. 1 லட்சம் வாக்காளர்களுக்கான பட்டியலை காணாம் அப்படின்னு சொன்னார் பத்தியலா அண்ணாமலை. அங்கே தான் அண்ணாமலையோட புத்திசாலித்தனத்தை நான் வியக்கிறேன். ஏன் வியக்கிறேன்னா, தன்னுடைய தேர்தல் தோல்விக்கான காரணத்தை ஒருவன் தேர்தல் அன்றைக்கே கண்டுபிடிக்கிறானே.
1 லட்சம் வாக்கு,
என்ன அறிக்கையை சொல்ல போறோங்கிறத அடுத்த மாசம் முடிஞ்சு 45 நாள் முடிச்சுதான் ரிசல்ட்டுங்கிறத சொல்றதுக்கு முன்னாடி 45 நாளைக்கு முன்னாடியே ரிசல்ட்டை சொன்னாரா இல்லையா அண்ணாமலை?
1 லட்சம் வாக்கு வித்தியாசம்.
1 லட்சம் வாக்காளர், நீ கொஞ்சம் பேர் காணா, நூற்றுக்கணக்கில் காணான்னு வச்சுக்கோங்க. ஒரு 10, ஒவ்வொரு பூத்துலையும் ஒரு 10 பேர் 20 பேர் காணாங்கிறது உண்மைதான். ஒரு 5-6 பேர் காணாங்கிறது உண்மைதான் வாக்காளர் பட்டியலை. டக்குன்னு அடிச்சாம பாருங்க, 1 லட்சம் பேரை காணாம் அப்படின்னு சொன்னதுலாம் இருக்குல்ல. இங்கே தான் புத்திசாலித்தனம் இருக்கு. ஏன்னா தான் தோற்றதற்கு அதுதான் காரணம். அந்த வாக்காளர்களை பட்டியலெல்லாம் சரியாக சேர்த்திருந்தால் நான் 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே வென்றிருப்பேன் என்று சொல்வதற்கு அவர் முயற்சி செய்கிறாரு. அண்ணாமலை வந்து ஜெயிக்க மாட்டான்னு ஒருத்தன் கட்டவரல் வெட்டிக்கிட்டான்.
மற்ற கட்சி தலைவர்களுக்கெல்லாம் தலைவர்கள் நல்லா இருக்கணும், அல்ல தலைவர்களுக்கு ஒரு தீங்கு நேர்ந்து விட்டால் உயிரையே தியாகம் பண்ணக்கூடிய அளவுக்கு பல கட்சிகளில் தொண்டர்கள் இருக்கான். இப்போத்தான் இவங்க கட்சி கட்டவிரல் வரைக்கும் வந்திருக்கு. ஏன்னா கட்டவிரலை ஏற்கனவே வெட்டினவங்க தான், ஏகலைவன் காலத்திலே வெட்டினவங்க. இவங்க வெட்டி விட்டாங்களா வெட்டிக்கிட்டானாங்கிறது ஒரு சந்தேகம் இருக்கு எனக்கு.
இல்லை, அவர் 1 லட்சம் வாக்கு வித்தியாசம்னு சொல்கிறாரு, 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தோற்பாருன்னு நீங்கள் சொல்கிறீங்களான்னு?
1 லட்சம் வாக்குகளை அவர் வாழ்நாளில் பெறவே முடியாது. முதல்ல அவர் போன கரூர் சட்டமன்ற தேர்தலில் அவர் என்ன வாக்கு வாங்கினாரு? 5000 தான் வாங்கினார். இவர் தான் அவருடைய தகுதி. அவர் இப்போ தான் 5000 தான், இப்போ தான் ஆயிரங்களில் வந்து வளர்ந்துட்டு இருக்காரு.
இல்லை, அவர் தான் கட்சி அவர் தலைமையில் வளர்ந்துருச்சுன்னு சொல்கிறாரு, அவர் தான் வளர்த்துருக்காரு அப்படிங்கிறாரு. ஒரு நல்ல ஜாதியிலிருந்து வந்திருக்காருன்னு modi வேற அவருக்கு புகழாரம் சொல்கிறாரு.
அவர் நடைபயணம் போன போது அவருக்கு கொஞ்சம் தாடி மீசை வளர்ந்ததே தவிர கட்சி வளரவே இல்லை. அப்புறம் அதையும் அவர் எடுத்துட்டார். அதனால கட்சி வளர்ந்ததாக சொன்னால் அந்த கட்சியிலேருந்து பல பேர் தப்பிச்சு ஓடுறான். ஆற்றல் அசோக்குமார்னு ஒரு ஆள் தப்பிச்சு ஓடியாந்து பாஜகலேருந்து அதிமுகவில் சேர்ந்து சீட்டே வாங்கிட்டார்ல. நீங்கள் வெல்வது உறுதியானா, உங்கள் கட்சி வளர்றது உறுதியானா, ஏன் ஆற்றல் அசோக்குமார் எதுக்கு தப்பிச்சு ஓடியாராரு? பல பேர் தப்பிச்சு ஓடியாரானே. நயினார் நாகேந்திரன் வந்து அவருக்காவது அந்த பகுதியில் செல்வாக்கு உண்டு. அவர் ஒருவர் மட்டும் டெபாசிட் பெறுவதா என்கிற கோபத்தில் அவரையும் நீங்கள் போட்டு கொடுத்தீங்களா இல்லையா? இதுதான் பாஜகவினுடைய கதை.
இப்போ ராதிகாலாம் சொல்கிறாங்க ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்குறேன்னு சொல்கிறாங்க, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எல்லாரும் சொல்கிறான் மீண்டும் modi வேண்டும் modi ன்னு பாஜக காரன் சொல்கிறான். ராதியாட்ட போய் கேட்குறாங்க, இந்த எலெக்ஷனில் என்ன நடக்கணும்? மாற்றம் நடக்கணும். மாற்றம் நடக்கணும்னா என்ன அர்த்தம்? modi வேணான்னு தானே அர்த்தம், இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும் தானே அர்த்தம். என்னதான் நீங்கள் வந்து வேட்பாளராக நிறுத்தினாலும் நடுராத்திரி 2 மணிக்கு உங்கள் வந்து சரத்குமார் எழுப்பி உங்களை கேள்வி கேட்டது மூலமாக நீங்கள் இந்த பாஜகவில் இணைந்தாலும் மிஸ்டு கால் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நடுராத்திரில் தவறுதலாக டச்சு ஸ்க்ரீனில் அதுவாக மிஸ்டு கால் ஆயிரும் சில நேரம். அந்த டச்சு ஸ்க்ரீனாலேயே பாஜகவோட உறுப்பினர்கள் வந்து ஏறத்தாழ ஒரு நூற்றுக்கணக்கான உறுப்பினர்களை அந்த கட்சியில் சேர்த்துருக்கிறாங்க. அதனால தான் அந்த கட்சி வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுங்கிறது அந்த மிஸ்டு கால்னால தான். கால் ஊன்ற முடியாத அந்த கட்சியை மிஸ்டு கால் மூலமாக அவர்கள் வளர்க்கிறார்கள். என்னதே இருந்தாலும் எம்.ஆர். ராதா என்கிற ஒரு திராவிட இயக்கத்தினுடைய ஒரு பிரச்சார போர்வாளுடைய மகன் ராதியா, எதிரணியில் இருந்தாலும் மாற்று அணியில் இருந்தாலும் அவர்களுடைய உள்ளுணர்வுல modi மாற்றப்பட வேண்டும்னு அவங்க நம்புறாங்க. அந்த திராவிட இயக்கத்திற்கு அவர்கள் உண்மையாக இருப்பதற்கு நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன்.
குஷ்பு வேற பிரச்சாரத்துக்கு வரல, பண்ண மாட்டேன்னு பிரச்சாரம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஆகுமான்னு.
குஷ்புவை பொறுத்தவரையில் அவர் ஒரு வேடந்தாங்கல் பறவையை போல. அவருடைய திரும்பி போகிறதுக்கான வேடந்தாங்கல் பறவை வந்து வெளிநாட்டிலேருந்து வர்றது உண்மைதான். ஆனால் இங்கே தங்காது, அவங்க ஊருக்கு திருப்பி போயிடும். அந்த சீசன் முடிஞ்ச உடனே பாஜகவின் சீசன் இந்தியா முழுக்க முடிந்து விட்டது. குஷ்பு மீண்டும் திரும்புகிறார், அவ்வளோதான்.
திரும்பி மீண்டும் எங்கே போவார் நீங்கள்?
பாஜக அல்லாத அரசியலுக்கு போவார்.
இப்போ அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு பாஜக வளர்ந்துருச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதனால ஒரு பெரிய ஓட் பேங்க் கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே இந்த தேர்தலில் பாஜகவுக்கான ஓட் பேங்க் எவ்வளோவா இருக்கும்?
3% ஏற்கனவே இருந்ததாக அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வெள்ள பேரிடர்லாம் கொடுக்காதன் வழியாக 1% குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, 2% குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதே தவிர வளர்வதற்கு வாய்ப்பே இல்லை.
இல்லை, பாரிவேந்தர் நிற்கிறாரு, ஏசி சண்முகம்லாம் கூட இருக்காங்க, ஒரு 20% வாக்கு வந்துன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னன்னா குறைஞ்சிருங்கிறீங்க.
பண கொடுப்பெடுத்தவர்கள், பெரும் செல்வம் சேர்த்தவர்கள், பாஜகவிலே வந்து அமலாக்கத்துறையிடம் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டவர்கள், மக்களுக்கு ஏதோ ஒரு செய்ய வேண்டும் என்கிற கணக்கில் வந்து அவர்கள் நிறுத்தப்படுகிறார்கள். மக்களுக்கு பணப்பட்டுவாடா நடக்குமே தவிர வேற எதுவுமே நடக்காது. பச்சைமுத்துவோ அல்லது ஏசி சண்முகமோ யாரும் வெல்வதற்கு வாய்ப்பே இல்லை.
அண்ணாமலை காசே தரமாட்டேன்னு சொன்னார். ஆனால் பல பகுதிகளில் வந்து காசு கொடுத்த மாதிரி வீடியோஸ் நிறையா வெளியே வந்துட்டே இருக்கு. பாஜக
இல்லை, அவர் நேரடியாக பணம் கொடுக்கல. இது டிஜிட்டல் இந்தியாவாக மாறினதுனால ஜிபே வழியாக எல்லாருக்கும் பணம் கொடுத்துருக்கிறாரு. அதனால தான் நான் நேரடியாக பணம் கொடுத்ததை யாராவது நிரூபிக்க முடியுமா நிரூபிக்க முடியுமான்னு கேட்குறாரு. அவர் ஜிபே வழியாக கொடுத்துருக்கிற காரணத்தினால நேரடியாக பணம் கொடுப்பதில்லை. அதனால அண்ணாமலை வந்து நேர்மையானவர் என்பதற்கு எடுத்துக்காட்டு என்னன்னா, அவர் நேரடியாக கொடுக்காமல் ஜிபே மூலமாக கொடுத்ததன் மூலமாக அவர் தன்னுடைய நேர்மையை நிரூபித்து விட்டார்.
ஜிபே கொடுத்தாலும் அவருக்கு ஓட்டு வராதுங்கிறீங்க.
ஜிபே கொடுத்தால் அதை வந்து வாங்கி கொண்டு நல்ல வேட்பாளர்களுக்கு மக்கள் வாக்களிப்பார்கள்.
ஓகே, உங்களுடைய நேரத்துக்கு கருத்துக்கு ரொம்ப நன்றி சார்.